அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபி பிரமுட்சயதே. அஞ்சனாகர்ப்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் கும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு கிரக சேர்க்கைகள் வந்து ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். ராகு கேதுனுடைய சம்பந்தத்தை பற்றி பேசியிருந்தோம். இந்த பதிவில் ரொம்ப மிக முக்கியமானது கும்பத்தோட ராசியில் கும்பத்துடைய அதிபதி சனியாக இருந்தாலுமே அந்த சனிக்கோட சனியோட பகை கிரகமான செவ்வாய் சேருவது வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு எந்த விதமான பிரச்சனைகளை கொடுக்கும், எந்த விதமான மாற்றங்களை கொடுக்க போகுது, எப்படி இருக்க போகுதுங்கிறத அந்த பதிவில் பேசுகிறோம். அதாவது கும்பராசியில் வந்து செவ்வாய் சனி கூட்டணி வரப்போகுது. இந்த செவ்வாய் சனி கூட்டணி வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்தில் வந்து பகையாளியான இந்த கிரகங்கள் இணையும் பொழுது யாருக்கு பாதிப்பை கொடுக்குங்கிறத இந்த பதிவில் தெளிவாக சொல்கிறேன். ஸோ வீடியோ முழுசாக கேளுங்க. இந்த மார்ச் மாதம் தொடங்கக்கூடிய வசந்த காலம் வந்து ரொம்ப மிக முக்கியமான ஒரு காலம். இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயத்தினுடைய தொடர்பு கிரகமான வந்து பார்த்திங்கன்னா அந்த செவ்வாயினுடைய இணைப்பு, செவ்வாயினுடைய தாத்பரியம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே செவ்வாய்ங்கிறது ஒரு பகை கிரகமாக இருந்தாலும் கூட தனது பரம எதிரியான சனிக்கு வந்து சேரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் வந்து மார்ச் பதினஞ்சாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியில் ஆட்சி பெற்று சனியோட இணைய போகிறார் செவ்வாய் பகவான். இந்த பகை கிரகங்களுடைய கூட்டணி கூட்டணி வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறது தான் ரொம்ப மிக முக்கியமான விஷயம். பொதுவாகவே செவ்வாய் சனி சேர்ந்துச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான விஷயங்களுக்கு அழுத்தத்தை கொடுக்கும். உடல் போராட்டம், மன போராட்டம், ரத்த ரத்த இழப்பு, அதே மாதிரி விபத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், போராட்டம், சிக்கல்கள், தடைகள், தாமதங்கள். செவ்வாய் சனி வந்து ஒரு ஜாதகத்தில் எங்கெங்கெல்லாம் சேர்ந்துருக்கோ அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி வச்சிரும். ஸோ அதில் அதுக்கு அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப உங்களை போராடி பெற வைக்கும். இதுதான் வந்து அதனுடைய இருக்கக்கூடிய தாத்பரியம். அப்போ உங்களுடைய ஜாதகத்திலையும் செவ்வாய் சம்மந்தப்பட்ட சனி செவ்வாய் சம்மந்தப்பட்ட தோஷங்கள் இருக்குது அப்படின்னா, பரிவர்த்தனை இருக்குது அப்படின்னா அதை முறைப்படி எப்படி ரெக்டிஃபை பண்ணுங்கிறத நீங்கள் கன்சல்டேஷன் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். இப்போ செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியம் மற்றும் புதன் சாரி இப்போ செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு ஒரு வீரியத்தையும் ஒரு மிருக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக சொல்லலாம் சொல்லலாம். அதாவது நோய் எதிர்ப்பு திறன், அதிகார பதவி, உடன்பிறப்பு, நிர்வாகத்திறன், இதெல்லாம் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியது செவ்வாய் பகவான் தான். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரத்த ஓட்டம், ரத்த சீரண, ரத்தத்தினுடைய அணுக்கள், செல்கள் உற்பத்தி எல்லா விஷயத்தையுமே வந்து மிக முக்கியமான ஒரு கிரகமே ஒரு செவ்வாய் கிரகம் தான். ஆண்களுடைய விந்துத்தன்மைக்கும் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் கிரகம் தான். மூளைக்கு ஆற்றலும் சக்தியும் அளிக்கக்கூடியதும் செவ்வாய் கிரகம் தான். செவ்வாயினுடைய அமைப்பு இல்லாமல் ஒரு மனிதனால் இயங்கவே முடியாது. ஏன்னா இயக்க வைப்பதே செவ்வாய் தான். அதனால தான் முருகன் வந்து ரொம்ப விசேஷம். சரி, இந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா சனியோட சேரும் பொழுது வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயின் தொடர்பு ஏற்பட்டால் அதாவது பத்தாம் வீட்டில் செவ்வாய் இருப்பது வந்து பார்த்திங்கன்னா அந்த பத்தாம் அதிபதியோட பாவகிரகங்களுடைய சேர்க்கை பார்வை பரிவர்த்தனை பெறுவதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்திற்கும் உத்தியோகத்திற்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக கொஞ்சம் ஒன்றுக்கு ரெண்டு தடவை முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்லபடியாக உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் டக்குன்னு கிடச்சிரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கவனத்துக்கு எடுத்துக்கணும். சரி, யாருக்கு நன்மை யாருக்கு நன்மை இல்லை அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வரக்கூடிய ராசியாக எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேஷ ராசிக்காரர்கள். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க ராசிநாதன் செவ்வாய் வந்து பதினோராம் வீட்டில் லாபஸ்தானத்தில் வந்து சனியுடன் இணையக்கூடிய ஒரு அமைப்பு. அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ராசி அதிபதி வந்து செவ்வாயோட சேர்ந்தாலுமே பணமழை வந்து கண்டிப்பாக நல்லபடியாக கொடுப்பாங்க. பொதுவாக நம்ம எல்லாமே திணிக்கப்படுற விஷயம் என்ன அப்படின்னா செவ்வாய் சனினாவே பயந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்படி இல்லை, அந்த காம்பினேஷன் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் வருங்கிறது ஒரு மிக முக்கியமான தாத்பரியம். ஆனால் உங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் அந்த சனியும் செவ்வாயும் எப்படி இருக்கின்றார்களோ அதை பொறுத்து தான் அந்த பலன்களை இயக்கும். வருத்தப்பட வேண்டாம். நல்ல ஒரு பொருளாதாரம் நிலைக்கு வந்து உயர்த்தி காட்டக்கூடிய ஒரு அமைப்பு. உயர் பதவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக இருக்கும். எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் துறையெல்லாம் பணி செய்பவர்களுக்கெல்லாம் நன்மைகள் அதிகமாக இருக்கும் மேஷராசிக்கு. அதுக்கு அடுத்த வரக்கூடிய ராசி எடுத்தோம் அப்படின்னா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா பத்தாம் வீட்டு தொழில் ஸ்தானத்தில் வந்து சனியோட இணைவதால் உற்சாகமான ஒரு அமைப்பு. நல்லா ஆக்டிவாக நீங்கள் ஒர்க் பண்ணலாம். பணியில் வந்து கவனம் தேவை. பணப்புழக்கம் வந்து ரொம்ப தாராளமாக இருக்கும். கூடவே செல்வம் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தம்பதியிடையே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த அந்யோன்யமானது இருக்கும், கவலைப்பட வேண்டாம். கோபம் அவ்வப்போது நீங்கள் வந்து எட்டி பார்த்தாலுமே அந்த கோபத்தை கண்ட்ரோல் செய்வது உங்களுக்கு சகல விதமான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். ஆலய வழிபாடு மன நிம்மதியை கொடுக்கும். மலை மேல் இருக்கக்கூடிய முருகனை வழிபடும் பொழுது உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், செவ்வாய் சனி அப்படின்னாவே ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் செவ்வாயினுடைய அமைப்பாக இருக்கக்கூடிய பழனிமலை முருகனை பிடித்துக் கொள்வது உங்களுக்கு சகல விதத்தில் மாற்றத்தையும் ஏற்பட்டத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். அதுக்கு அடுத்த வரக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் வந்து சனி பகவான் இணைந்தனால சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ எட்டி பார்க்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விபத்துக்கள் சிக்காமல் தவிர்ப்பதற்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் நிறைய பிளட் டொனேஷன் பண்ணுங்கள். கையில் இருந்த பணம் வந்தால் கொஞ்சம் கொஞ்சம் விரைய செலவு இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்கள். சின்ன சின்ன பிரச்சனைகள் எட்டி பார்த்தாலும் கூட உடன்பிறப்புகளுடன் வாக்குவாதங்கள் வந்து தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது மிதுனராசிக்காருக்கு. உரிய பரிகாரம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு வந்து நல்ல மாற்றம், இந்த செவ்வாய் சனி கூட்டணி நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி. கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வீட்டில் சனியோடு இணைந்து பண்ணிக்கணும். கடகராசிக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டாம் வீட்டில் சனி இணைந்து செயல்படுவது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயினால் வந்து பார்த்தீங்கன்னா எதை கண்டாலும் அந்த பார்த்தீங்கன்னா ஒரு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற அந்த ஒரு பய உணர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். சிரமமான காலகட்டம் தான் அப்படிங்கிறதாலும் கூட தப்பிக்கலாம், கவலைப்பட வேண்டாம், பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. தேவையற்ற அந்த கோபம் தான் வந்து உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் மீதே கோபப்பட்டு சண்டைக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு. சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி செவ்வாய் தலமாக தரக்கூடிய பழனிமலைக்கு சென்று முருகனை தரிசனம் செய்து வந்தாலே பலவிதமான பிரச்சனைகளை நிவர்த்தி செய்து கொடுப்பார் இந்த கடகராசிக்காரர்களுக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு களத்திரஸ்தானமான ஏழாம் வீட்டில் வந்து இந்த சனி செவ்வாயோட கூட்டணி சேர்க்கிறதுனால செவ்வாய் பகவானுடைய அமைப்பு வந்து வீட்டில் வந்து கணவன் மனைவிக்கு உண்டான சண்டை சச்சரவுகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி அலுவலகத்தில் பலருடைய செயல்கள் வந்து எரிச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வேலை பளு அதிகரிக்கும். அதே மாதிரி கண்கள் அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப கேர் பண்ணிக்கோங்க. எரிச்சலாக இருந்தாலும் சரி, சர்ஜரியாக இருந்தாலும் சரி, டக்குன்னு போய் சரி பண்ணுங்கள். உடல் அதே மாதிரி உடலில் உஷ்ணம், வயிற்று வலி சம்மந்தப்பட்ட விஷயம் விஷயமாக இருந்தாலும் கட்டுன்னு டக்குன்னு போய் சரி பண்ணுங்கள். பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. கண்டிப்பாக விட்டு கொடுத்து செல்வது சகல விதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. அதற்கு அடுத்த வரக்கூடிய ராசி எடுத்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி. கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டில் சனியோட சேர்வது வந்து சனியோட செவ்வாய் சேர்வது வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு காலகட்டமாக சொல்லி சொல்லலாம். இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் தாராளமாக இருக்குது அப்படிங்கிறதுனாலே அது அளவுக்கு மீறி கடன்கள் வாங்குவது வேண்டாம். அதேமாதிரி வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை நீங்கள் வாங்கலாம். அதே புதிய இடத்திற்கு நீங்கள் ஷிஃப்ட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா ஷிஃப்ட் ஆகிக்கலாம். வேலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கூடிய அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய தொழில்களை தொடங்குவதற்கு உண்டான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது உங்களுக்கு சகல விதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. அதுக்கு அடுத்ததாக எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா துலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி இணைய இணையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால பிள்ளைகளால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த டிஸ்டர்பன்ஸ் வந்து கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி உடல் உபாதைகள் வந்து ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம், ஹெல்த்தை கேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த செலவுகள் வந்து கொஞ்சம் அப்படியே அன்கண்ட்ரோலாக போகிறதுனால வந்து எதுக்கு செலவு பண்ணணுங்கிறத தெரிஞ்சு செலவு பண்ணுங்கள். வழக்கு விவகாரங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். பிள்ளைகளை சமாளிக்க முடியாமல் அந்த அவங்களுடைய உங்கள் சொல் பேச்சு கேட்காம இருக்கிற விஷயத்துக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் சம்மந்தப்பட்ட கூட்டணி இருக்கிறதுனால பண விஷயங்களிலும் கவனம் தேவை. இந்த மாதிரி துலாம் பிரச்சனைகள் துலாமில் இருக்கிறவங்க கண்டிப்பாக பழனிமலை முருகனை ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு. அதற்கு அடுத்ததாக எடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். விருட்சத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான் சனி இணைந்து செயல்படு செயல்படுவதனால வீடு நிலம் சம்மந்தப்பட்ட பராமரிப்பு செலவுகள் வந்து உங்களுக்கு அந்த மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ்லாம் ரொம்ப அதிகப்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி உடல் உபாதைகள் வந்து ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம், மனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சலங்கள் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம், கடன் தொல்லைகள் வந்து கொஞ்சம் எட்டி பார்க்கும். அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இந்த பிரச்சனைகளை நிவர்த்தி ஆகிறதுக்கு ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா சிங்கரிக்குடி நரசிம்மர், பூவ பூவரசங்குப்பம் நரசிம்மர், பரிக்கல் நரசிம்மர் தரிசனம் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மர் எந்த கோவிலையும் நீங்கள் நரசிம்மர் வழிபட்டு வரலாம். கண்டிப்பாக இந்த போராட்டங்கள் விலகும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. தனுசு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மூன்றாம் இடத்துல வந்து வீட்டில் சனி செவ்வாய் இந்த கூட்டணி சேர போகிறதுனால முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். எங்கிருந்தாவது உங்களுக்கு கண்டிப்பாக பணம் சம்மந்தப்பட்ட சப்போர்ட் கிடைக்கும். பங்கு சந்தைகள் மூலியமாக லாபம் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி மறைமுக வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. காலகட்டம் வந்து நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், பயன்படுத்திக்கோங்க. வீடு, வாகனம், நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் வாங்குவதற்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதற்கு ஏற்ற காலம் அப்படிங்கிறதுனால ஒரு தடவை ஜாதகத்தை பரிசோதனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செய்வது உங்களுக்கு சகல விதமான மாற்றத்தை தனுசு ராசிக்காரர்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். மகரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ராசியில் அதாவது பயணம் செய்யக்கூடிய அந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ராசிக்கு வந்து இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் சனியோட கூட்டு போகிறதுனால அந்த கண்டிப்பாக குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகிறது, பேச்சில் கவனம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்தாலும் கண்டிப்பாக அனுசரித்து போங்க, எதிர்த்து எதிர்த்து பேசாதீங்க. கலக்கமும் கலவரமும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்களால் நீங்களாக போய் மூக்க நுழைச்சி எந்த பிரச்சனையும் கிரியேட் பண்ணாதீங்க. அடுத்தவங்க பஞ்சாயத்தில் போய் தலையிடாதீங்க. அதே மாதிரி நகை இந்த மாதிரி விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வந்து பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி அடுத்தவங்க ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி வீட்டில் தெரியாமல் போய் பொருளை போய் கொடுக்கறது, பணத்தை வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் வச்சுக்காதீங்க. மகரத்துக்கு கொடுக்கல் வாங்கல கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யாரிடமும் கொடுத்து பணம் கொடுத்து தயவுசெய்து ஏமாந்து போயிடாதீங்க. முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை பாலாபிஷேகம் பண்ணுறது உங்களுக்கு நல்ல விதமான மாற்றத்தை ஏற்படுத்தி தரும் மகரத்துக்கு. கும்பத்துக்கு எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனியோட செவ்வாய் இணைய போது பகையாளனுடைய வீட்டில் வந்து செவ்வாய் செல்வது வந்து சிறப்பானதல்ல. உங்களுக்கு வேலையில் இருப்பவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. அலுவலகத்தில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய வேலையில் கவனம். பிரச்சனைகள் வருவது சகஜம்தான். கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் ரிலாக்ஸாக எல்லா பிரச்சனையும் ஹேண்டில் பண்ணுங்கள். அவசரப்பட்டு வாயத்தை விடாதீங்க. சனி செவ்வாய்க்கிழமையில இரவு நேரத்தை பயணத்தை இரவு நேர பயணத்தை எல்லாம் தவிர்த்திடுங்கள். மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பழனிமலை ஆண்டவரை தரிசனம் செய்தால் மட்டுமே இந்த தீமைகள் எல்லாம் விலகி நல்ல மாற்றத்தை கொடுக்கும். உடலில் கேர் எடுத்துக் கொள்ளுங்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். மீனத்தை எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விரயஸ்தானமான பன்னெண்டாம் வீட்டில் சனியோட செவ்வாய் இந்த கூட்டணி வர்றதுனால உடல்நல பிரச்சனைகள் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அதில் ஸ்கேன் பண்ணிக்கோங்க. வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா குறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குறை சொல்பவர்கள் எல்லாம் கண்டுகொள்ள பயப்பட வேண்டாம் அவசியம் இல்லை. அதே மாதிரி இரவு நேர பயணத்தை எல்லாம் தவிர்த்து விடுங்கள். உங்கள் வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா பிறரை தலையிட அனுமதிக்காதீங்க. இந்த காலகட்டத்தில் ரத்த ரத்த தானம் செய்வது மிக சிறப்பான ஒரு ஒரு பரிகாரமாக சொல்லப்படுகின்றது. ஆக இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சனி செவ்வாய் கூட்டணிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லணும் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் சுய சுய ஜாதகத்தில் செவ்வாயும் சனியும் எந்த நட்சத்திர சாரத்தில் பகையோடு இருக்காரா நட்பாடு இருக்காராங்கிறது தெரியணும். எந்த இடத்துல இருந்து தசை நடத்துறாருங்கிறது தெரியணும். அதே மாதிரி எப்படி இருக்காருங்கிறது தெரியணும். இதெல்லாம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் இந்த பலன்கள் எல்லாம் உங்களுக்கு எப்படி வருதுங்கிறது தெரிஞ்சால் மட்டுமே இப்போ நான் சொல்லக்கூடிய அத்தனை ராசிகளுக்குள்ள பலன்கள் உங்களுக்கு புரிந்து வரும். ஜி வெறுமனே நான் சொன்னேன் அப்படிங்கிறதுக்காக தயவுசெய்து எடுத்து தலையில் போட்டுக்காதீங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. சனியும் செவ்வாயும் உங்கள் ஜாதகத்தில் கொஞ்சம் வலுவிழந்தோ பிரச்சனையில் இருந்தோ மறைந்திருந்தோ இருந்தால்தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்குங்கிறத மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஸோ அதனால் இதை பற்றி தெளிவான விளக்கங்கள் வேணும்னா ஒவ்வொரு ராசிக்குமே வந்து கீழ்கண்ட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்கள் டீட்டெயிலாக கன்சல்டேஷன் எடுத்துக்கும் பொழுது தான் உங்களுக்கு நிறைய விதமான பிரச்சனைகளை வெளிவிட முடியுங்கிறத மட்டும் இந்த பதிலை சொல்லி நான் உங்களை தெளிவுபடுத்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அழைப்பாக இந்த வீடியோ மூலியமாக எல்லாருக்கும் கூப்பிட்றேன். வரக்கூடிய மார்ச் எட்டாம் தேதி திருவண்ணாமலையில் வந்து பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி வைபவம் சிறப்பாக நடக்கிறதுக்கு. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் சூரியலிங்கத்துக்கு அடுத்தாக இருக்கக்கூடிய சனி சுவாமிகள் ஆசிரமத்தில் இந்த விஷயம் அந்த மகா சிவராத்திரி வைபவம் சிறப்பாக நடக்கிறதுக்கு. ஸோ அனைவரும் கண்டிப்பாக தவறாமல் கலந்து கொண்டு இந்த பிரதோஷ பூஜை, அதுக்கப்புறம் தேவாரம் திருவாசகம் சம்மந்தப்பட்ட பதிகங்கள் உண்டு. அதுக்கப்புறம் மிட் நைட் வந்து பன்னெண்டுலேருந்து மறுநாள் காலை ஆறு மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து விதமான ஹோமங்கள் நடக்கிறதுக்கு. கடன் தீர்க்கக்கூடிய கார்த்தவீரியார்ஜுன கார்த்தவீரியார்ஜுன ஹோமம், சுதர்சன ஹோமம், ருத்ர ஹோமம், குபேரலட்சுமி ஹோமம் நடக்கிறதுக்கு. சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் காலை சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷ பூஜை உண்டு. பிரதோஷ பூஜை முடிஞ்ச உடனே தான் உங்களுக்கு அன்னதானம் முடிச்சதுக்கப்புறம் நிறையா வைபவங்கள் நடக்க இருக்குது. ஸோ அதை பற்றி டீட்டெயில் தெரியினாலும் நீங்கள் கீழ்கண்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்டேட் வாங்கிக்கலாம். அடுத்த பதிவில் வேறொரு இணைவோடு சந்திக்கலாம். நற்பவி நற்பவி நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.